நைனா என்ன நைனா தட்டிங்கச்சா?
ஃபுல்லு குடி.
ஃபுல் குடி, ஃபுல் குடியில மட்டி ஆயிட்டேன்.
ஆமா.
பெருசு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற, இந்த வாரம்னு கூட சொல்ல முடியாது, போன வாரமே இது திரைக்கு வந்துருச்சு. ஆனால் இந்த வாரம் திங்கட்கிழமை தான் நமக்கு வந்து பத்திரிகையாளர் காட்சி. அதுவும் ரொம்ப குறிப்பிட்ட பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் போட்டு காட்டப்பட்ட ஒரு படம் தான் வீரத்தின் மகன். வீரத்தின் மகன் நான் கூட படம் பார்த்துட்டு ஒரு நல்ல படம், ஒரு நடந்த உண்மையை கொஞ்சம் கற்பனை கலந்து மாற்றி அழகாக சொல்லியிருக்கீங்க. அதை கொஞ்சம் முன்னாடியே பத்திரிகையாளர் காட்சியெல்லாம் எல்லாருக்கும் போட்டு வேறு லெவலில் பண்ணால் என்ன அப்படின்னா, அந்த இயக்குனர் கம் ஹீரோ கம் கேமராமேன், அவர் தான் இந்த படத்தோட கேமராமேனும் கூட. அவர் வந்து இல்லை சார் இந்த படத்தை முன்னாடியே போட்டு காட்டு, நீங்கள் நல்ல விதமான ஆள் எழுதுனீங்கன்னா யாராவது தடை உத்தரவு வாங்கிடுவாங்கிறவங்கிற பயம்தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையாகவே இந்த மாதிரி படங்களை வந்து நாம் வந்து வரவேற்கணும். என்னடா இப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை அங்கே நடந்த இறுதிக்கட்ட போரில் நம்ம பிரபாகரன் அவருடைய மகனை அந்த ஊர் மிலிட்ரி எப்படி சுட்டு கொன்றது அப்படிங்கிறத வந்து கற்பனை கலந்து கொஞ்சம் அது வந்து இலங்கைன்னு காட்டிக்காமல் பிரபாகரன்னும் காட்டிக்காமல் அன்பழகன், இனியன் அன்பழகன் அப்படின்னு அவருக்கு ஒரு பேரை வச்சு, அவர் பையனுக்கு கண்ணன்ற பேரை வச்சு வேறு லெவலில் ஒரு பேரெல்லாம் மாற்றி சொல்லி பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தில். அதுதான் அந்த படத்தோட ஒரு ஹைலைட். அதனால தான் அந்த படம் வந்து சென்சார்லேருந்து ரிவைசிங் கமிட்டி போய் தான் வந்ததாகவும் சொன்னாங்க. உண்மையாகவே இந்த படத்தோடைய இயக்குனர் கம் ஒளிப்பதிவாளர் கம் ஹீரோ அவர் தான். அவருக்கு வந்து உண்மையாகவே நல்ல துணிச்சலுங்க, அதை வந்து பாராட்டணும். அவர் பேர் வந்து அன்புமணி, அதனால தான் அவர் பேரையும் சேர்த்துட்டாருன்னு நினைக்கிறேன், அன்பழகன்ட்டு. அன்புமணி அவர் தான் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு கம் இயக்கம், கூடவே கதையின் நாயகராக, அதாவது பிரபாகரனுடைய மகனை கடைசி காலத்தில் அந்த முள்ளிவாய்க்கால் போர் அதெல்லாம் நடந்து முடிஞ்சு அந்த இறுதி இதில் வந்து பையனை பிடிச்சிட்டாங்க இல்லையா, கேட்சப் பண்ணி மிலிட்ரி கோட்டைக்கு கொண்டு போகிறாங்க. உங்கள் ரெஜிமெண்ட் தான் சிறப்பாக இருக்குதுன்னு இங்கே கொண்டு வந்திருக்கோம், இந்த பையனை விசாரணை பண்ணிவிட்டு, அதுவும் அவங்க ஆட்களுக்கு முன்னாடியே விசாரணை பண்ணிவிட்டு, இனி எவங்குள்ளாரையும் தீவிரவாதம் எழும்பக்கூடாது, எவங்குள்ளாரையும் சுதந்திரங்கிற பேச்சு வரக்கூடாது, தீவிரவாதம்னு சொல்லக்கூடாது நாமளே. ஆமாம், உண்மையாக தனி ஈழம் வேண்டி அவ்வளோ அளவுக்கு போராடின அந்த தலைவன், 25 ஆண்டுகள் போராடின அந்த தலைவன் கடைசியில் இப்படி வந்து அழித்தொழிக்கப்பட்டது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதில் அவருடைய குடும்பமும் காலி செய்யப்பட்டது வந்து நம்மெல்லாம் இன்னைய வரைக்கும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ரொம்ப இயல்பாக அந்த பையனை வந்து மிலிட்ரி கோட்டைகளை கொண்டு வந்து வைக்கிறாங்க. 2-3 நாள் அந்த ரெஜிமெண்ட்டில் வச்சோன்னே ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் அங்கே ரொம்ப, சார் இவன் தான் சரவணன், இவன் தான் வந்து ரொம்ப அங்கே வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கிற ஆள், இவன் கஸ்டடியில் இருக்கட்டும்ன்ட்டு அவன் கையில் ஒப்படைச்சிட்டு அவன் அந்த குழந்தை, அவனுக்கும் கண்ணன் அப்படின்ற பேரில் ஒரு குழந்தை இருக்குது, ஒரு பையன் இருக்கான் 10 வயதில். இந்த பையனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வயது சிறுவன் அப்படிங்கிறனால கொஞ்சம் பாசம் காட்டுறான். தான் ஃபோனை கொடுத்து விளையாட, கேம்ஸ் விளையாட விடுறான். அது இல்லாமல் தான் பையனோட பேச வைக்கிறான், அவனை குளிப்பாட்டி விடுறான். இதெல்லாம் வந்து கேமராவில் கேப்சர் பண்ணி இந்த சரவணன் நீயும் வந்து சிங்களத்துக்காரனாலும் உன்னை வளர்த்தது ஒரு தமிழ் பேரண்ட்ஸ் அப்படிங்கிறனால உனக்கும் அந்த தமிழர்கள் மேலே வந்து ரொம்ப பச்சாதாபம், அதனால தான் இந்த புள்ள மேலே நீ வந்து இவ்வளோ இணக்கம் காட்டியிருக்கிற அப்படின்லாம் பிடிச்சி அவனை தூக்கி வெளில போட்டு வேற ஒருத்தனை காவலுக்கு வைக்கிறாங்க. முதல்ல அந்த குழந்தைக்கு வந்து யூரினை பாஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறதுக்கே ஒரு மிலிட்ரிக்காரன் வந்து வருவான். இவராவது கொஞ்சம் கடுமையாக இருப்பார். உங்கள் அப்பனால தான் நான்லாம் என் வயிற்று கருவோடு விட்டு வந்தேன் என் பொண்டாட்டி, அதாவது பிள்ளைத்தாச்சிக்காரியாக விட்டு வந்தேன், என் பிள்ளைய என்னைய வரைக்கும் பார்க்கல, உங்கள் அப்பனால தான் நாங்கள் இப்படி மிலிட்ரியில் ஊருக்கு லீவு கிடைக்காம போக முடியாமல் இருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பார். அப்புறம் அந்த பையன் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அட்டாச் ஆன பிறகு அந்த பையனை வந்து அப்படி பார்த்து பார்ப்பல. இறுதியில் தன்னை இவனுக்கு வந்து மன்னித்து விசாரணை முடிஞ்சு சிறு குழந்தை தானே விட்டுருவாங்கன்னு எதிர்பார்ப்பார். ஆனால் அந்த இராணுவம் அவனுக்கு அதிகபட்ச தண்டனை எப்படி கொடுத்ததுங்கிறத நாம் பார்த்தோம் இல்லைங்களா, அதை கொடுத்துரும். இவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் தான் பையனோட சேர்ந்து படிக்க வைக்கலான்னு இருப்பார், அது நடக்காமல் போயிடும். இதுதான் வீரத்தின் மகன். வீரத்தின் மகன், வீரம் வந்து பிரபாகரன்னா மகன் வந்து இந்த பையன். அதுதான் அதை ரொம்ப அழகாக அவனும் வந்து எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து அடிக்கடி வந்து போர் கூடாதும்பார், எங்கள் அப்பா வந்து எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கணும், அன்பு பாராட்டணும்பார், ஆனால் அவரை வெளியில் நீங்கள் இப்படி சித்தரித்து வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு ஒரு உருக்கமான காட்சியெலாம் இருக்கும். அது இல்லாமல் ஹிட்லர் இதிலெல்லாம் உனக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்குறப்ப எனக்கு நெல்சன் மண்டேலா, காந்தி இவங்கள தான் பிடிக்கும்னு அந்த பையன் சொல்கிற காட்சிகள்லாம் ரொம்ப அழகாக தத்ரூபமாக இயல்பாக இருந்தது. உண்மையாகவே அதற்காகவே இந்த படத்தோட இயக்குனர் அன்புமணியை பாராட்டலாம். அவருடைய ஒளிப்பதிவில் ஓப்பனிங்காக ஒரு இருட்டு கொட்டையில் ஆரம்பிக்குது. இவரும் பெண் சிறை கைதிகளை தூக்கிட்டு வந்து போட்டு என்ன பண்ணணும், என்ன பண்ணாங்க அந்த இராணுவத்தினர் அப்படிங்கிறதெல்லாம் அழகாக ஆரம்பத்தில் இவரும் அதில் ஒருத்தராக இருப்பார், காட்டுவாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இவர் அந்த பையன் தன் கஸ்டடி கீழே வந்த பிறகு, தன் பாதுகாப்பில் வந்த பிறகு மாறுறது ரொம்ப அழகாக படம் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அங்கே ஒரு அண்ணன் தங்கை வருவாங்க. அவங்கள காதலன் காதலியாக நினச்சி அந்த காதலியை தூக்கிட்டு வந்து தனக்கு விருந்தாக்க சொல்லி மேஜர் வந்து இந்த பையன் வந்தோன்னே அங்கே வந்திருப்பார். அவர் கேட்பார், அவள் என்னை நீ கொன்னுடுன்னு சொல்லி அந்த பையன் அண்ணன் கையாலேயே செத்து போவா, ஏ உன் காதலி நீ அதனால தான்டா கொன்னுட்டேன்னு இவங்க போய் கேட்குறப்ப, இல்லை இல்லை நான் காதலன் கிடையாது, என் தங்கை அவள் உங்கள் கையில் சிக்கி அவள் சின்ன பண்ணமாகறத விட என்னை கொன்று போட்டுருன்னு அவள் கேட்டா, அதனால தான் கொன்னா அப்படின்னோன்னா அவனை சுட்டு கொள்வாங்க. அந்த காட்சிகள்லாம் நெஞ்சை உருக்குற காட்சிகள். இந்த மாதிரி படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுமாதிரி இந்த பிடிக்கப்பட்டாங்கல்ல அந்த இயக்கத்தில் பெண்மணிகள், ஆண்கள்லாம், ஆண்களுக்கு பக்கத்து சிறையே, இந்தாண்ட பக்கம் பெண்களோட சிறை. அவங்க கண்ணுக்கே ஒரு ஒருத்தையாக தூக்கிட்டு போய் இந்த மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ்லாம் நாசம் பண்ணுறதெல்லாம் வந்து அப்படி போகிற போக்கில் அழகாக டச் பண்ணியிருந்தார் இந்த அன்புமணி. அதற்காகவே அவரை பாராட்டலாம். இந்த மாதிரி படங்கள் வந்து உண்மையாகவே இறுதி போர்க்கட்டத்தில் தமிழர்கள் எப்படியெல்லாம் துயரப்பட்டாங்க, துன்பப்பட்டாங்கங்கிறத நமக்கு எடுத்து உரைக்கிறப்போ நம்ம தலைவர்கள் மீது நமக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் ஜாஸ்தியாகுது. அது உண்மை. அது அதே நேரம் இன்னும் கொஞ்சம் நம்ம இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கலாமோ அப்படின்ற எண்ணத்தையும் ஏற்படுத்துது. இந்த படத்துக்கு சனந்தா ஜார்ஜ் அவர் தான் மியூசிக் போட்டிருக்காங்க. அன்புமணி நான் சொன்ன மாதிரி இந்த படத்தோட இயக்குனர் கம் கேமராமேன் தான் கதையின் நாயகர். மாஸ்டர் அத்வைத் அவன் தான் அந்த பிரபாகரனுடைய பிள்ளையா, கதைப்படி இனியன் அன்பழகனோட பிள்ளையா கண்ணனா நடிச்சிருக்காப்புல. அப்புறம் மாஸ்டர் ஜோயல், அத்வைத் இந்த ரெண்டு பேர் தான் படத்தில் லீட் ரோல் இந்த அன்புமணிக்கு அப்புறம். அப்புறம் சினிமாட்டோகிராஃபர் ஸ்ரீஜித் விஜய் அவருடைய ஒளிப்பதிவும் உண்மையாக அந்த மிலிட்ரி கொட்டகையை, அதுவும் காங்கேசன் துறைமுகம் மாதிரி ஒரு ஏரியாவில் அதை படம் பிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஓரமாக காட்டுறாங்க, அப்பப்போ கப்பல் இதெல்லாம் அந்த சைடில் போகுது. அது வந்து வேறு லெவலில் இருக்குது. அது மாதிரி ரவி மேனன் அவருடைய சாங் கம்போசிங்கும் படத்தில் ஒரு பாட்டு இருக்குது, உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. அதை நான் சொல்கிறேன் என்ன பாட்டுன்னு. ஸ்க்ரீன் பிளே டைலாக்ஸ் பிஜு ரவீந்திரன் உண்மையாக அழகாக பண்ணியிருக்காப்புல இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே. என்ன ஒன்று நேரடியாகவே சொல்லியிருக்கலாமே நமக்கு தோணுது. ஆனால் அவங்க வந்து நம்ம ஊர் சென்சாருக்கு ஆக யோசிச்சு யோசிச்சு சில விஷயங்களை எடுத்துருக்குறாங்க. உண்மையும் சொல்லணும், ஆனால் இந்நேரம் தான் சொல்கிறோன்னு நமக்கு சென்சாரில் கட்டு விழுந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்திருக்காங்க. ஜஸ்டின் பராண்டஸ் அவர் தான் வந்து இந்த படத்துக்கு வந்து படத்தொகுப்பாளர். பெருசாக குறை சொல்கிறதுக்கு இல்லை. மொத்தமே ஒரு 1.5 மணி நேரம் படம் தான். ஸ்டில்ஸ் அந்த படத்துக்கு வந்து எஸ்ஆர்கே ஸ்ரீஜித் விஜய் தான் ஒளிப்பதிவு அழகாக பண்ணியிருக்கிறாரு. அது இல்லாமல் சஜித் அவர் வந்து இந்த படத்துக்கு வந்து ஆர்ட் டைரக்ஷன். ரெண்டு ஒளிப்பதிவாளர் இருக்காங்க, டிஓபி சினிமாட்டோகிராஃபர் ரெண்டு பேரும் உண்மையாகவே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு ராமர் அவர் தான் executive producer. Production company Aromax studio, Potten factory private limited. எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இல்லை அந்த ஒரு பாட்டு ஆறாயிரம் நான் பாடிட அப்படிங்கிற அந்த பாட்டு வந்து உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. யுத்தம் இல்லாத ஒரு நாள் வரும், நிச்சயம் வரும்னு எங்கள் அப்பா சொல்லுவார். அந்த நாள் எப்போ வருங்கிறத தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு அந்த பையன் சொல்கிறப்போ, இந்த மிலிட்ரி ஆஃபீஸர் இந்த படத்தோட கதை நாயகர் கேட்குறப்போ நம்மளையும் உருக்கிடுறாங்க. யுத்தம் இல்லாத நாள் வேணும்னு தான் நாமளும் எதிர்பார்க்குறோம். ஆனால் ஈழப்போருக்கு அப்புறம் உக்ரைன், பாலஸ்தீனம் இந்த நாடுகள்லாம் பார்க்குறப்போ நமக்கே நெஞ்சு பதபதைக்கிறது. ஒருத்தர் ஒருத்தர் ஈகோவில் இந்த மாதிரி யுத்தங்களை தவிர்க்கணும்னு இந்த படம் வலியுறுத்தி இருக்குது. அந்த ஒரு விஷயத்துக்காக வீரத்தின் மகன் படத்தை கொண்டாடலாம். வீரத்தின் மகன் உண்மையாக வெற்றி திருமகனாகணும் தமிழர்களால் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.